பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் கத்துறவுங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அணமுட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தருடன் நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் யூ ஹாவ் அ பிளஸட் டே காலை வேலையில் கலந்து கொள்ளுகிற கத்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக இந்த ஜபம் உங்களுக்கு பலனாய் மாறும் இந்த ஜல ஜபம் உங்களை அனல் மூட்டும் இந்த ஜபம் உங்களை ஆவிக்குள்ளாக்கும் இந்த ஜபம் உங்களை அபிஷேகத்துக்குள் வழிநடத்தும் இந்த ஜபம் உங்களை அநேகர் அபிஷேகம் பெறாதவர்களை பெற்றுக்கொள்ள கத்தற்கு செய்யும் இந்த ஜபம் உங்களை அக்கினியாய் மாற்றும் இந்த ஜபம் உங்களை அக்னி ஜுவாலியாய் மாற்றும் இந்த ஜபம் உங்கள் வியாதிகளையும் விலவினங்களை நீக்கி போடும் இந்த ஜபம் உங்கள் கட்டுகளை முறித்து போடும் எங்கள் இந்த ஜபம் உங்கள் மேல் விசேஷித்த ஜபாவை ஊற்றப்பட்டு உங்கள் ஜப தூபமாய் மாற்றும் இந்த ஜபம் சிங்காசனத்தை அசைக்கும் இந்த ஜபம் தூதர்களை இறக்கும் இந்த ஜபம் செத்த உறுப்புகளை உயிரடை செய்யும் இந்த ஜபம் உங்களை கொண்டு கத்த பெரிய காரியங்களை செய்யும்படிக்க செய்யும் இந்த ஜபம் உங்களை கொண்டு அவர் செய்யும் காரியம் பயங்கரமாய் மாறும் இந்த ஜபம் தடைகளை உடைக்கும் இந்த ஜபம் அவாந்தர வழியில் ஆறுகளையும் மனாந்திரத்துல பாதி உண்டாக்கும் இந்த ஜபம் இயற்கை கப்பாற்பட்ட அற்புதங்களை செய்கிறதை காண கர்த்தர் உங்களுக்கு நமக்கு கிருபை தருவாராக லென் லென்மரோ ரபல்கா ரேபாபா பாபா சேக்கி டென்கி நான்து டபா எல்லார் வாய்களை திறந்து முழு மனதோடு முழுபலத்தோடு நோக்கி கூப்பிடுவோம் இந்த ஜபத்து நிமித்தம் இயற்கைக்கு பார்ப்பட்ட அற்புதங்கள் நடக்கப் போகிறது வியாதிகள் நீங்கட்டும் பெலவினங்கள் மாறட்டும் கட்டுகள் முறிக்கப்படட்டும் மனக்கண்கள் திறக்கப்படட்டும் உங்கள் சரீரத்தை குடும்பத்தை வீட்டை உங்களுடைய ஃபினான்ஸை தொழிலை கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டுகளையும் கத்தர் உடைத்து நிர்மலமாக்கி உங்களுக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கொடுக்கிற ஜபமாய் கத்தர் மாற்ற விரும்புகிறார் மகனே மகளே வாய்களை வைத்தர இந்த அபிஷேகம் போதாது இன்னும் முழு பலத்தோடு கூப்பிடுங்கள் முழு பலத்தோடு கூப்பிடுங்கள் தங்கி உள்ளார் தாவித சனனுல் ஏபோத்தை தரித்தவனாய் முழு பலத்தோடு பெலத்தோடு நடனம் ஆடி கத்தரை துதித்தானே அந்த முழு பலத்தோடு கத்தரை துதிக்கிற ஒரு துதியின் ஆடையை கத்தரு உங்கள் மேல் போடுகிறார் லென் கே மா ஷிடாக்கா துடபா ரீபலா சந்தர பிகே டெல்கே ர அந்துடபல அபோ கோத்தல பந்தல பிகே அலபோ ரகனா கடலா திடனி

பெற்றுக்கொள்ளுங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் அடக்காதே மகளை விட்டுக்கொடு விட்டு கொடு நீங்கள் விட்டுக்கொடுக்க கொடுக்க விட்டு கொடுக்க கர்த்தருடைய ஆவியானவர் இன்னும் உங்கள் அதிகமாய் நிரப்பிக்கொண்டே வருவார் தயிங்குள்ளாட எனக்கு இந்த அபிஷேகம் போதாது என்று மட்டும் சொல்லுங்கள் சொல்ல சொல்ல கர்த்தர் உங்களுக்கு நிறைவாய் நிறைவாய் லேமா ஹார்கோ டல்பே ரகனே மேல்பே ரியாந்துடே சேக்கி டல் டல்கடா துடபலா டெல்கு ரபன் கனமா சந்துடபா ரீபலா கட்டல் கே ரகதினியா கடல் கடா லதுனா நீ மார்க்கிறவடுபி சந்துருபி கதுட்

கத்தர் உங்கள் மேலே ஒரு விசேஷித் அபிஷேகத்தை கத்தர் கட்டவிழ்க்க விரும்புகிறார் இன்றைக்கு நான் பார்க்கிற இந்த ஜெபத்தில் நான் பார்க்கிற ஒரு காரியம் தானியலுக்குள் வைக்கப்பட்ட ஒரு விசேஷித் ஆவி இப்பொழுது உங்கள் மேல் கத்தர் கட்டவிழ்க்கும்படிக்கு கிருபை தருகிறார் ரோஹோ ஷேகே டெல்கே பல்கு ரகலா தங்குள்ள பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை ஒரு விசேஷித்த ஆவிக்குள் நடத்தும் தங்குள்ளால் தீட்டுப்படாமல் தன்னை பரிசுத்தமாய் வாழக்கூடிய வாழ்வு உங்களை விசேஷித்த ஆவிக்குள் நடத்தும் இன்றைக்கு எந்த காரியங்கள்லாம் தீட்டுப்படுத்துகிறதோ உங்கள் சிந்தையை தீட்டுப்படுத்துகிற கண்களை தீட்டுப்படுத்துகிற செவிகளை கைகளை தீட்டுப்படுத்துகிற இருதயத்தை தீட்டுப்படுத்துகிற உங்களுடைய கைகளை கரம் பிடிக்க செய்கிற கரை பிடிக்க செய்கிற கால்களை கரம் பிடிக்க செய்கிற தீட்டுப்படுத்துகிற எல்லா சத்துருடைய கிரிகளை கத்தர் முறிக்கிறார் பல்கோ டல் கலால் பரோ சிகே மெல்கே நமாந்துடபோ கத்தடன் கடால் அதுடி பி கபா இயேசுவின் இரத்தத்தால் கழுவுகிறார் இரத்தத்தால் கழுவுகிறார் கரங்களை கழுவுகிறார் கரங்களை கழுவுகிறார் ரீமாலா சினாக்கா துடபல் அகதி நியாக்கா துடபல் பெரியான் துடபலோ ரீமலா டிபி கபல் கரோ லகதன் கே டேக்கு ரபாக்கா துடா உங்கள் கரங்களை கத்தர் அபிஷேக

மாற்றுகிறார் ஒரு ஜெப ஜபு ஊற்றுகிறார் ஜபிக்க கூடாதபடிக்கு உங்க மைண்டை கட்டி வைத்திருக்கிறார் எல்லா கட்டுகளையும் கத்தர் உட்டை தெரிகிறார் லோகபா சிடா க துடபலா தீனமா கந்த ரகதினி லதுனி ஷபா கபவ் லதுனமா க துடபரபா தி லார்ட் இஸ் ரிலீசிங் த நியூ டங்ஸ் ஓப்பன் யோ மௌ தேங்க் யூ லார்ட் டாக்கிங் டங்ஸ் பைபிள் செட் யோ மேன் ஊ டாக்கிங் டங்ஸ் யூ ஆர் ஸ்டாக்கிங் சீக்ரெட் டு த லார்ட் மகனே நீ தேவனோட ரகசியங்களை பேசுகிறாய் அன்னை பாஷை பேசுகிறவன் அவன் தேவனோட ரகசியங்களை பேசுகிறான் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான் அவன் மனிதனிடத்தில் இல்லை தேவனோடு பேசுகிறான் பேசு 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 பேசும் மகனே கத்தர் புதிய பாஷை ಭಾಷೆಗಳೇ ತರಗ್ರ ಪರ್ಪಲ ಭಾಷೆಗಳೇ ತರುಗರಾ ಲೋಬ ರಾ ಸಿಡಾಕ ತುಡಬಲ್ ಅಗದಿನಿ ಕದುನ ಮಂಕ ಡಬಲ್ ಓದನ್ಮನ ಲೀ ಕುರಬಲವ ಸಂತು ಶದುನಿಕ್ಕ ಬರವ நீ கல்கோ டகனே கல்வரா துடபலே அந்த லகதன் மனா நீ கற்கலா லோடுது நிமி சந்து டபல்லகதனமோ கத்துலோ கே செக்கே டெல்கி டந்து டகதன் ரஹலே அந்த ரகலே லேக்கு ரபலா சிக்காத்து டபா ரேகே டல்கு ரகல் கஹா திடோ கபர் கனமா சீக்கத நங்கடகலாது நி மீக்கபா உங்கள் வீட்டுக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ண சத்துருடைய கைகளை முறிக்கிறார் உங்கள் வீட்டுக்குள்ள சமாதானத்தை கெடுத்த சத்துருடைய கைகளை உட்டைக்கிறார் உங்கள் வீட்டுக்குள்ள பணத்தை திருடின சத்துருடைய கைகளை முறிக்கிறார் உங்கள் வீட்டுக்குள்ள விளவினத்தை உண்டு பண்ண சத்துருடைய கைகளை எரிக்கிறார் உங்கள் வீட்டுக்குள்ளே குழப்பத்தை உண்டு பண்ண சத்துருடைய கைகளை முறிக்கிறார் உங்கள் வீட்டுக்குள்ளே சண்டை உண்டு பண்ண சத்துருடைய கைகளை முறிக்கிறார் உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற அம்புகளை உடை தெரிகிறார் உங்கள் வீட்டு வாசலில் வைக்கப்பட்ட பதிவிடைகளை உடை தெரிகிறார் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது உங்கள் வீட்டுக்கு ஒரு விடுதலை கத்தர் கொடுக்கிறார் உங்கள் வீட்டின் அறைகளுக்குள் இருக்கிற எல்லா இருளையும் கத்தர் விரட்டி அக்கினியில் போட்டு எரிக்கிறார் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா சத்துருடைய போராட்டங்களை உடை தெரிகிறார் உங்கள் வீட்டுக்குள் ஒன்று

அக்னியில் போடப்பட்டு இயேசுவின் நாமத்தில் நிர்மலமாக்கப்படுகிறதை காண்கிறேன் உங்கள் வீட்டுக்கு உங்க வீட்டுக்குள் பாட்டு சத்தம் கேட்கட்டும் உங்கள் வீட்டுக்குள் கேட்கட்டும் உங்கள் வீட்டுக்குள் எக்கார சத்தம் கேட்கட்டும் வாசிக்கப்படட்டும் உங்கள் வீட்டுக்குள் பரலோக சொப்பனங்கள் வெளிப்படட்டும் உங்கள் வீட்டுக்குள் ஏணி வைக்கப்படட்டும் தூதர்கள் ஏறட்டும் இறங்கட்டும் விண்ணப்பத்தை எடுத்துக்கொண்டு ஏறட்டும் விண்ணப்பத்திற்கு பதில் எடுத்துக்கொண்டு வரட்டும் உங்க வீட்டுக்குள் உடன்படிக்கை வைக்கப்படட்டும் மூன்று மாதங்களுக்குள் ஏதோ ஓபேத் ஓபெத் ஏதோ வீட்டை கத்தர் ஆசீர்வதித்தது போல் உங்கள் வீட்டை கத்தர் ஆசீர்வதிக்கட்டும் உங்கள் வீட்டை சுற்றிலும் மகிமை மூடிக்கொள்ளட்டும் உங்கள் வீட்டில் பரலோக காட்சிகள் வெளிப்படட்டும் உங்கள் வீட்டில் உங்களுக்கு நல்ல உறக்கமும் நல்ல விழிப்பும் பரலோக சொப்பனங்கள் வெளிப்படட்டும் உங்கள் வீட்டுக்குள் இருக்கிற டாப்லெட் மெடிசின் மாத்திரை எல்லாவற்றும் அக்கினியில் போடப்படட்டும் உங்கள் வீட்டு குரதமாக இருக்கிற அம்புகள் முறிக்கப்படட்டும் லன்கா துடன் கெனமா சிவா க துடபில் ரபிகோ துடபோ கத்தருடைய பெட்டி மூன்று மாதம் கீர்த்தியனாக ஓபெத் ஏதும் வீட்டில் இருந்தது நிமித்தம் கத்தர் அவனையும் அவன் வீட்டையும் ஆசீர்வதித்தது போல் உங்களையும் உங்கள் வீட்டையும் கத்தர் ஆசீர்வதிக்கும்படிக்கு உங்கள் வீட்டின் மேல் ஒரு சிங்காசனம் போடப்பட்டு உங்கள் வீட்டுக்குள்ள சிங்காசனம் போடப்பட்டு கத்தர் அமர்ந்து உங்கள் வீட்டை ராஜரிகம் செய்யட்டும் ஆளுகை செய்யட்டும் வீடு கத்தருடைய கண்ட்ரோல் இருக்கட்டும் உங்கள் வீட்டை சுற்றி அக்கினி முதலே கட்டப்படட்டும் உங்கள் வீடு புதுப்பிக்கப்படட்டும் வீட்டை கட்ட கத்தர் கிருபை தரட்டும் வாடகை வீடெல்லாம் சொந்த வீடாய் மாறட்டும் உங்கள் வீட்டுக்குள்ள இருக்கிற குடிப்பழக்கத்தை நாவி வெளியேறி போகட்டும் உங்கள் வீட்டுக்குள்ள சிகரெட் நாற்றம் முறிக்கப்படட்டும் உங்கள் வீட்டுக்குள் கெட்ட வார்த்தை வராதபடிக்கு கத்தருடைய ஜீவனில் வார்த்தை மாத்திரம் புறப்பட கத்தர் கிருபை தருவாராக உங்கள் வீட்டுக்குள் உள்ள அனைத்து பிள்ளைகளும் முழு குடும்பமும் ரட்சிக்கப்பட்டு ஆலயத்துக்கு போகிற வீடாய் மாறட்டும் உங்கள் வீடு ஒரு பெத்தேலாய் வீடு ஒரு பெத்தலேகமாய் வீடு ஒரு யூதாவாய் உங்கள் வீடு எரிசலேமாய் உங்கள் வீடு ஒரு ரெகோபோத்தாய் கத்தர் மாற்றி கொண்டு வருகிறார் மகனே இப்பொழுதே அக்கினி உங்கள் வீட்டின் மேல் இறங்குறது கனா துடா பால் கல் கோ டகனி கதுனமா ரீபல கோத்தல பந்தல பீக்கல படனா சகதினி கதுனமா கபல் கரபலோ சேக்கே லேக்கந்து ரகதினியா கடகளோ தேன்மேனே மை சேக்கபோதினி அந்த ரகடா ரீபலா சன் ரியா கல்பல் கபல அபோக்கா ரீனி கதூடா கடல் கடலா துரபலி துரபல ரே கிபந்த

நிரப்புகிறார் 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 விசேஷித்து அபிஷேகத்தை நிரப்புகிறார் நாவைத் தொடுகிறார் அக்கினிமயமான நாவவுகள் போல பிரிந்திருக்கும் நாவவுகள் அமருகிறதைப் பார்க்கிறேன் லோகோ ஷேக்கே டெல்கோ போகோ ரபக்கா சிங்காசனத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்ட தூதன் இப்பொழுது உங்கள் வீட்டுக்கு நேராய் புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன் இந்த நாளில் கத்தருடைய கரம் பலத்த கரம் ஓங்கி புயம் பலமாய் வெளிப்படற்றம் அபிஷேகம் பெறாதவர்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் அபிஷேகத்தை லோகமா ஷீகபா வரங்கள் வேண்டுமென்று கேட்கிறவர்கள் கற்று கத்தர் வரங்களை கொடுக்கிறார் லீ கந்து ரகதினி கபாலா சதுடிபி கபரபா யாருக்கு வேண்டும் குணமாக்குற வல்லமை யாருக்கு வேண்டும் தீர்க்க தரிசன வரம் யாருக்கு வேண்டும் அற்புதங்களையும் மடாலயங்களும் செய்கிற சக்தி யாருக்கு வேண்டும் பற்பல பாஷைகளை பேசுகிற வரம் யாருக்கு வேண்டும் ஞானத்தை போதிக்கும் வரம் யாருக்கு வேண்டும் அறிவி உணர்த்தும் வசனம் யாருக்கு வேண்டும் தீர்க்க தரிசன வரம் யாருக்கு வேண்டும் ஆவிகளை பகுத்தறிகிற வரம் யாருக்கு வேண்டும் பற்பல பாஷைகளை பேசுகிற வரம் ரே இப்பொழுதே கத்தரதை கட்டவிழ்கிறார் ரஹா திடா கபால் கரா துடபா ரே கே டெல் கே நமான்

ಅಂತ ನೇಕಂತು ನಗದಿನಿಯ ಶದುರಿ ಬಿ ಖದುರಬ ಲಬೋತಿ ಅಂತ ರಗದಿನಿಮ ರೀಬಲಬ ಶಗದಿನಿಯ ಕರಹಲ ಲೇಖಂಟು ರಗಡೆ ಕೆ ಠೇಕುರಬ ರೀಬಬೋ ಸೇಕೆ ತಗದಿನಿ ಕಂತುರಬ ನೇಹಂತೆ ಲಹಡಾ ದಿ ಕರಕನ ರೇಖಲ್ಮರ ಸದುರಿ ಬಿ ಖಬರಬ ಶದುರಿ ಬಿ ಶದುರಿ ರೇಬಲಬೋ ರಬೋ ಶಿವರ ಕತ್ತುರಬ ರೀಬಲಬ ಶದುರಿ ಬಿ ಖದುರಬ ನಮ ಶಂತು ರಗನ ರೀಖಲ್ಕು ರಗನ್ ಖೇ ನಮ ಶೇಕೆ ರೇಖಂತು ರಬಲಬ ಖತುರಬ ரகு வாய்களை விரிவாய் தர மகளே ஒரு அபிஷேகத்தை கத்த கட்டவிழ்கிறார் மகனே யாருக்கு வேண்டும் தீர்க்க தரிசன அபிஷேகம் இப்பொழுது கட்டவிழ்கிறார் உங்கள் கண்களை திறக்கிறார் தரிசனங்களை காண்பிக்கிறார் கழுகின் கண்களாய் மாற்றுகிறார் பரலோக தரிசனங்கள் வெளிப்படட்டும் இப்பொழுது யார் யார் ஜபத்தில் கலந்து கொள்ளுகிறீர்களோ உங்க மேல ஒரு விசேஷித்த ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகத்தை கத்தர் கட்டவிழ்கிறார் தரிசனம் பார்த்து வெகு நாட்கள் சொன்ன மகளே மகனே இப்பொழுது திரும்ப தரிசனத்தை கத்த கட்டவிழ்கிறார் பார் பார்

கடன் கொடவலா ரியாந்தோ நீயோ கடன் கொடுப்பாய் கடன் வாங்கா திருப்பாய் பினான்ஸில் இருக்கிற பாண்டேஜ் இப்போ உடைக்கப்படுகிறதை பார்க்கிறேன் ஃபினான்ஷியல் ஒரு மிராக்கல் நடக்குது இன்னைக்கு உங்கள் கைக்கு வர வேண்டிய அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணுகிறார் இன்னைக்கு ஒரு அற்புதம் உங்களுக்காய் காத்திருக்கிறது இன்றைக்கு உங்களை கொண்டு செய்ய வேண்டிய அதிசயத்தை செய்து முடிப்பார் இன்றைக்கு நீங்கள் கொடுக்க போகிற ப்ரெசன்டேஷன் பெஸ்ட்டாக இருக்கும் இன்றைக்கு நீங்கள் அட்டன் பண்ண போகிற இன்டர்வியூவில் ஒரு மிராக்கல் நடக்கும் இன்றைக்கு ஒரு கரு உண்டாகிற நல்ல செய்தி உண்டாகும் இன்றைக்கு அடைக்கப்பட்ட வாசல் திறக்கப்படும் இன்றைக்கு உங்கள் மங்கள நாள் ஃபிக்ஸ் ஆக்கப்படும் இன்றைக்கு உங்களுடைய நிலம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்படும் இன்றைக்கு விற்கப்பட வேண்டியது விக்கப்படும் இன்றைக்கு உங்களுக்கு லோன் கத்தர் சாங்ஷன் பண்ணுகிறார் இன்றைக்கு ஒரு அற்புதம் நடப்பிக்கிறார் இன்றைக்கு ஒரு பிள்ளைக்கு ஒரு வெற்றி உண்டு இன்றைக்கு உங்கள் பிள்ளை வாழ்க்கையில் தேவசித்தம் நடக்கும் இன்றைக்கு விசா விசா உங்களுக்கு கிடைக்கும் இன்றைக்கு ஒரு வெளிதத்தின் பிரயாணத்தின் நல்ல செய்தி வரும் இன்றைக்கு உங்களுக்கு மெயிலில் ஒரு நல்ல செய்தி தேடி வரும் டுடே யூ கேட் அ குட் நியூஸ் ஃப்ரம் மெயில் டுடே த லார்ட் இஸ் கோயின் டு ஓப்பன் த டோர் டுடே த லாட் டூ த மிராக்கல் டுடே த லார்ட் இஸ் கோன் அ ஹீல் யூ டுடே த லார்ட் வில் பிரிங் த குட் நியூஸ் டு யூ டுடே த லார்ட் கேன் ஃபைட் ஃபார் யூ டுடே த லாட் இஸ் ரிஸ்டோரிட் பேக் எவ்ரி திங் பினான்சியல் பிரிக்கப்பட்ட குட்டியில் டோட்டல் டேட்டா நாட்டின் ஆப்சன் கூறிக்கூறி கடவுள் கத்தின் கடவுள் கத்தின் கடன் குல்வாமா மாத்தின் தனியாக இஸ் ரிலீஸ் இன் தி நியூ டங்ஸ் புதிய பாஷைகளை கத்தர் கட் அவில்களால் பெற்றுக்கொள் மகனை பெற்றுக்கொள் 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 இந்த அபிஷேகம் போதாது இந்த வல்லமை போதாது இன்னும் கத்தர் நிரப்புகிறா ரூதல் பரவா கத்துடவா லேபலோ கோத்தல் பலியாந்த டகதனியா கடல் கடல் மரோசே கே லேமொனா ஹாத்துல் பரவஷ் யாந்த டகனி லா கல்து ரதுனி கவல துடபலவா லேமோ கத்துரவா சத்

துர்பலா டே குரவா ரகன் கினா கினமா கத்துடோ கடல் பாஷ பேவன் தேவனோட ரகசியங்களை பேசி கொண்டிருக்கிறாய் பேசும் பேசுமகளை ரகசியங்களை பேசிக் கொண்டிருக்கிறாய் உனக்கு ஒரு பக்தி விருத்தியை கத்தர் கொடுத்து கொண்டு வருகிறார் மகளே அனல் முட்டு அனல் மூட்டு அனல் முட்டு அனல்முட்டு உனக்குள் இருக்கிற அபிஷேகத்தின் அணல்முட்டி கணுக்காலோடு நின்று விடாதிருங்கள் முழங்காலோடு இடுப்பளோடு விடாதிருங்கள் இடுப்பளவோடு நின்று விடாதிருங்கள் நீச்சல் ஆழத்து கொண்டு போற ஒரு அபிஷேகத்தை ஊற்றுகிறார் தங்கியுள்ளார் எனக்கு ஒரு ஆவியின் வரம் ரெட்டிப்பாய் வேண்டும் என்று கேட்கிற பிள்ளையே உங்கள் மேல் ஒரு ரெட்டிப்பான் அபிஷேகத்தை கத்தர் கட்டவிழ்கிறதை நான் பார்க்கிறேன் மறித்தவைகளை உயிரோடு எழுப்புகிற உலர்ந்து போனவைகளை உயிரடை செய்கிற செத்து போன பிணங்களை உயிரோடு எழுப்புகிற இந்த ஒரு அபிஷேகத்தை இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட அபிஷேகத்தை கத்தர் கட்டவிழ்த்து கத்தர் யார் என்பது நிரூபித்து காட்டி கத்தரே தேவன் அவரை தவிர வேறொரு தேவன் இல்லை என்பதை வெளிப்படுத்தி பூமிக்கும் உலகத்துக்கும் காட்டுகிற ஒரு விசேஷித் அபிஷேகத்தை கத்தர் இப்பொழுது கட்டவிழ்கிறதை பார்க்கிறேன் யாருக்கு வேண்டும் வானம் திறக்கப்பட்டாயிற்று லோன் கொனமா கிடவலோ கிடவலா திடவலே லேபரோ கோத்தல் சாத்தானுடைய மண்டலத்தில் எழுதி வைத்திருக்கிற எல்லா தவறான எழுத்துக்களை ஆட்டுக்குட்டின் ரத்தத்தால் அழிக்கிறார் சத்துருடைய மண்டலத்தில் போடுகிற திட்டங்களை உட்டை தெரிகிறார் சத்துருடைய மண்டலத்தில் போடுகிற விடப்பட்ட ஆவிகளை எரிக்கிறார்

ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்ஸ் எல்லாம் கிள்ளு போட்டு எரிக்கிறார் உங்கள் பிரயாணங்கள் முன்னும் பின்னும் தூதர்கள் நிறுத்தப்பட்டு ஜெயமாய் நடத்தப்படுகிற பிரயாணங்களை கத்தர் மாற்றுகிறார் லோ கதன் கடா துடபலா கேல் கே டல் கே ரகதினி லாதுனி மீ கதன் கரபலா சந்தோ லீபலோ கோத்தல பந்தல பீக்கலா கடல் கடலா துடபல வாக்கா திடபல் கிணைக்கா லே கன்கூர் ரகதினி மீ சதுனிமி கதுனமா ரிபலவோ சந்து கதுடபா எல்லா போராட்டங்கள் முறிக்கப்படட்டும் எல்லா தடைகளை உட்டை தெரிகிறார் எல்லா சத்துருடைய கண்ணிகள் தெரிவிக்கப்படுகிறது யார் யாருக்கு ஜபிக்கிறோமோ இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடப்பதாக ரா கல்கோ திடலே சகுதினி கதுடபா கத்துடவே லெகதினி கதுனமா ரேபவோ சந்து டிபிகபா தேவருக்கென்று எடுத்த காரியத்தில் உறுதியாக நெல் மகனை பின்னிட்டு பார்க்காதே உறுதியாய் நெல் எலிசா உறுதியாக இருந்தது போல் உடைய ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பாய் பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் உம்மை விட மாட்டேன் நீ யோர்தானே நடந்து கடந்து போக போங்கள் நீங்கள் எகுத்தை கடந்து போனாலும் யோர்தானை கடந்து போனாலும் வெத்தேலை கடந்து போனாலும் எரிகோவை கடந்து போனாலும் கத்தர் எனக்கு வை ஈதர்க்க ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாத வரைக்கும் நான் உங்களை விட்டு கடந்து போக மாட்டேன் என்று உறுதியை வைராக்கியமாய் நின்ற எலிசாவின் மேல் கட்டவிழ்க்கப்பட்ட ஒரு சால்வை ரெட்டிப்பான அபிஷேகம் யோர்தான் நதி ரெண்டை பிளக்க வைத்த அபிஷேகம் மறித்தது உயிரோடு எழுப்ப வைத்த அபிஷேகம் யாருக்கு வேண்டும் विशेष அபிஷேகத்தை இப்பொழுது கட்டவிழ்க்கிறார் பெட்டிக்கொள்ளுங்கள் ரீகடா தூடாபா லங்கேமா துரமா லங்கனா துரபா சகதினி கடல் கடல் பரacje லோன்கனாமா ரதுனி கதுலக ஹரியந்தலல லபோஷீ கிடவலகதுனி

கொடுக்கிறார் வரங்களை கத்தொடுக்கிறார் கொடுக்கிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் லகனா கிடா துடா லகனா ரேவலா சந்த டதனா அந்த கபல் கீபலோ சேக்கே டல் கோ டல்பரா கடல் கரகலா துடபலி லேடனமோ சந்து திரும்ப காரம் இறங்கட்டும் லேக்தா இயற்கைக்கு அப்பாற்பட்ட நடக்கட்டும் லாதுனி கரவலா துடபலவா சதுனி லீ ரஹெட் கெரே போ ஷேகே லாதுன் மரவா தடன் கடல் கடல் பரபோ கா பரலோகம் தரந்ததற்காய் ஸ்தோத்தரிக்கிறேன் அக்கினி இறங்கட்டும் அக்கினி இறங்கட்டும் ஒவ்வொருத்தரையும் கத்தர் அக்கினி ஆய் அக்கினி ஜுவாலை காற்றாய் நெருப்பாய் மாற்றுகிறார் உங்களை கண்டல் பிசாசு நடுங்கி அல்லறி ஓடுகிற ஒரு அபிஷேகத்தை கத்தர் இப்பொழுது நம் சிரசின் மேல் வைக்கிறார் லோ ரபா சிடா கா துடபா லதினி கமனமா ஷபலபா ரபக்கா ரீபலோ சந்து ரிதன் கிணமே ಶೇಖೆ ಲೋಕಲ್ ಬರ ದುಡಿಬಿಲೆ ದನ್ಮನಮ ಸಂಠೆ ರಹಡ ಲೇರೋಕೋ ಶೇಖೆ ದನ್ಮೆರೆ ವ ಶಿ ಕತ್ತುಡಬರಿ ಅಂತೆ ಲೇಡೋಕೋ ರಹಲ್ ಕನಮ ಸಂತೂರಿ ಬಿ ಲೀ ದನ್ಮನಮ ಸದುನ ಕತ್ತುಡಬರ ಲೀ ಬರೋ ಸೆಗೆದನಿಯ ಕಡಲ್ ಕುರಬಲ ಸಂದೂರಿ ಬಿ ರಿದಲ್ ಬರಬ ಕತ್ತುರ ಬಲಬ ಸದುರ ಬಲಬ ರಿದರೆ ಕೆಟ್ಟೆ ಕುರಬಲ್ ಕರಬ ಶಂತುಡಬ ರದುನಿ ಕವನಮ ಹದುಲಬರು ರಿದಲ್ ಬರ ಸದುನಿ ಕದನ್ಮನಮ ಶಂತುಡಬ ರಿದಲ್ ಬರಬಲಬ ಶಬಲಬ ಕತ್ತುಡಬ ರಿದಲ್ ಕೆರೆ தேவோஷைக்கு மேற்கு தொற்கு ரப பரிசுத்தம் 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 நான் பரிசுத்தரா இருக்கிறது போல் நீங்களும் பரிசுத்தரா இருங்கள் என்று சொன்னீரே அந்த பரிசுத்தத்தை எங்கள் மேல் வைக்கிறதற்காய் நன்றி டபன் கரவா சுத்திகரிப்பு உண்டாகிறதற்காய் நன்றி கடவுளோ சியாந்தடு பிக்கபரவா வீட்டுக்குள்ளே இருக்கிற சிக்ரெட் குடி பாவங்கள் இச்சைகள் விவசாரங்கள் வேசித்தனங்கள் எல்லாம் கீழே எரிக்கப்படட்டும் மலா கத்துட பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை வானம் திறக்கப்பட்டாயிற்று உங்கள் சரீரத்தால் தாங்க முடியாத ஒரு வல்லமை கத்த ஊட்டுகிறார் லோட்டை கே போ கோ தன் காது பாக்க திடல் கடவுளாக திருவிழா கிடைக்கல திட்ட சிக்கல் கூட்டல் திடலா கண்குறிவின் கணவனாக துருவிக்கு தனியாக துவா அந்த அபிஷேகத்தை நன்றி நன்றியாண்டவர் இந்த நாளில் கட்டவிழ்த்த விழ்த்த அபிஷேகத்துக்காய் ஸ்தோத்திரம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் இந்த நாளை முடிக்கும்போது ஜெயத்தோடு முடிக்கப் போகிறதற்காய் ஸ்தோத்திரம் வீட்டுக்கு போய் படுக்கையில் போய் தலையணையில் தலை சாய்த்து வைக்கிறதுக்குள்ளாக பல சாட்சிகளை சொல்லிட்டு படுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் இந்த நாளில் கண்ட கெட்ட சொப்பனத்தாக்கி போட்டு எரித்து போட்டதுக்காய் ஸ்தோத்திரம் நல்ல சொப்பனங்களை சுதந்திரிக்க பண்ணி ஆமீன் என்று சொல்லி ரிசீவ் பண்ணுறதற்காக ஸ்தோத்திரம் எல்லா சத்துடைய கண்ணிகள் மரண கண்ணி

இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல்மூட்டப்பட ஜபாவியும் உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபை நாள் கத்திர உங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அணுமுட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தருடன் நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம் கலந்து கொள்ளுங்கள் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் you ஹாவ் அ blessed டே